எல்லோரையும் படைக்கிற பிரம்மா, பிரம்மாவுக்கு வந்து ஐந்து தலைகள் இருந்தது. ஆனா இப்ப இருக்கிறது பார்த்தா நான்கு தலைகள் தான். ஒரு தலை எங்க? அந்த ஒரு தலை உனக்கு இருக்கிறதுக்கு அருகதையே கிடையாது அப்படின்னு சொல்லி சிவபெருமான் அவர்கள் அந்த ஒரு தலையை வெட்டி எடுத்துட்டாருங்க. பிரம்மா செய்த தவறுனால தாளம்பூ சிவனுடைய பூஜை அறைக்கு வர்றதுக்கான தகுதியை இழந்து விட்டதுன்னு சொல்லி சாபத்தை கொடுத்தாரு சிவபெருமான். அதனாலதான் இன்னைக்கு தாளம்பூ வந்து சிவபெருமானுக்கான பூஜைக்கு உகந்தது அல்ல அப்படின்னு சொல்லி இன்று வரை இருக்கு. எதற்காக பிரம்மாவுடைய தலையை வெட்டி எடுத்தார் சிவபெருமான்? தாளம்பூ எதுக்காக பூஜை அறைக்கு உகந்தது அல்ல அப்படிங்கிற விஷயத்தை நீங்க நம்ம வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து உங்களை போட்டுக்கிட்டே இருக்க முடியும். கீழே லைக் இருக்கா, லைக் பட்டன் அமுக்குங்க. நீங்க சிவபெருமானுடைய பக்தரா இருந்தா ஓம் நம சிவாயான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல போட்டுட்டு இன்னைக்கு பிரம்மாவுடைய நான்கு தலைக்கு காரணத்தை பார்த்துருவோம். இந்த அண்ட சராசரங்களை உருவாக்கியது அப்படின்னு பார்த்தா சிவபெருமான் அப்படிங்கிறது தெரியும். இருந்தாலும் இந்த உலகத்துல இருக்கிற மனிதர்கள் எல்லாத்தையும் படைத்தவர்கள், படைப்பது மட்டும் இல்லாம காப்பவர்கள் அப்படின்னா பிரம்மாவும் Vishnu வும் தான். அப்படி பிரம்மாவும் Vishnu வும் இருக்கும்போது திடீர்னு பிரம்மாவுக்கு Vishnu மீது கோபம் வருது. என்னை விட நீ உயர்ந்த ஆளா Vishnu அப்படின்னு சொல்லி ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு போட்டி வருது. அந்த போட்டியினால என்ன ஆகுதுனாக்கம், தான் உயர்ந்தவங்க யார் உயர்ந்தவங்க அப்படின்னு காட்டணும் அப்படிங்கிறதுனால இரண்டு பேத்துக்கும் சண்டை வருது. அந்த சண்டையில இரண்டு பேரும் இரண்டு ஆயுதங்களை பயன்படுத்துறாங்க. பிரம்மா என்ன பண்றாருன்னா பராஸ்பரம் ஆயுதம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆயுதத்தை பயன்படுத்துறாரு. Vishnu வந்து மகேஸ்வர ஆயுதம் அப்படின்னு சொல்லி ஆயுதத்தை பயன்படுத்துறாரு. இந்த இரண்டு ஆயுதங்களையும் பயன்படுத்தினா என்ன ஆகும்னாக்க இந்த அண்ட சராசரத்துல இருக்கிற உயிரினங்கள் எல்லாம் அழிந்து விடும், இந்த பூமிக்கே வந்து பெரிய ஆபத்து அப்படின்னு ஒரு விதி இருக்கு. அதையும் மீறி இவங்க தன்னுடைய ஒரு பலத்தை காட்டுறதுக்காக இரண்டு பேரும் மோதி கொள்கிறாங்க. இப்படி மோதி கொள்ளும் போது இந்த விஷயம் வந்து சிவபெருமானுக்கு தெரிய வருது. சிவபெருமான் வந்து நேரடியாக அந்த யுத்த களத்துக்கு வராரு. யுத்த களத்துல வந்து நீங்க இந்த ஆயத்தை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இந்த உலகத்தை படைத்ததும் காப்பதும் நீங்க தான். அதையும் தாண்டி உங்க பலத்தை அறியறதுக்காக இந்த உலகத்தை அழிச்சு அது மூலம்தான் உங்க பலத்தை தெரிவிக்கணும்ன்ற ஒரு அர்த்தம் கிடையாது. நான் ஒரு ஒளி அனுப்புறேன், அந்த ஒளியுடைய ஆதியும் அந்தமும் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி யார் கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்கள உயர்ந்தவங்க அப்படிங்கிறாரு. அப்ப சரி நாங்களும் வந்து பாக்குறோம் அப்படின்ட்டாங்க. சிவபெருமான் என்ன பண்றாருன்னா ஒரு ஒளி அனுப்புறாரு. இந்த ஒளியுடைய ஆதியோ அந்தமோ என்னன்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் கிளம்புறாங்க. Vishnu போய் தேடி தேடி பாக்குறாரு, பிரம்மாவும் போய் தேடி தேடி பாக்குறாரு, போய்கிட்டே இருக்காங்க. இந்த ஒளியுடைய எல்லை எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்குன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. போய்கிட்டே தான் இருக்க தவிர அந்த ஒளியுடைய எல்லை தெரியல.
ஒரு கட்டத்துல Vishnu வுக்கு வந்து புரிந்து விட்டது, ஓ இந்த ஒளிக்கு வந்து எல்லையே கிடையாது, நாம வந்து ஆணவத்துல இருக்கோம், அதனால நம்ம ஆணவத்தை ஒழிக்கிறதுக்காக இந்த வெளிச்சத்தை வந்து சிவபெருமான் உருவாக்கி இருக்காரு அப்படின்னு சொல்லி புரிந்து கொண்டு தன்னுடைய ஆணவத்தை குறைத்து ஒழிக்கிறார். ஒழிச்ச உடனே அவருக்கு எல்லாமே புரிய வருது. ஆனா பிரம்மா வந்து தன்னுடைய ஆணவத்தை குறைக்காம ஆதியை தேடி போய்கிட்டே இருக்காரு. போய்கொண்டே இருக்கும்போது அந்த ஒளி வரும் திசையில ஒரு பூ ஒண்ணு வருது. அந்த பூ வந்த உடனே அந்த பூவை பார்த்து கேட்கிறாரு, யார் நீ, எங்கிருந்து வார அப்படின்றாரு. அந்த பூ வந்து நான் தான் தாளம்பூ அப்படின்னு சொல்லி பிரம்மாட்ட சொல்லுது. சரி, எங்க இருந்து வரேன்னா எனக்கு தெரியாது, எனக்கு நினைவில் தெரிந்த காலத்துல இருந்து நான் மேல இருந்து வந்துகிட்டே தான் இருக்கேன், எனக்கு ஒரு முடிவே இல்லாம போய்க்கிருக்கு, இல்ல நான் தங்குறதுக்காக ஒரு இடம் கூட கிடையாதுன்னு சொல்லி பிரம்மாட்ட சொல்லுது. உடனே அந்த இடத்துல பிரம்மாவுக்கு ஒரு ஐடியா தோணுது. சரி தாளம்பூ, நான் சொல்வதை கேட்டேன்னுங்க, உனக்கு நிரந்தரமா இருக்கிறதுக்கு ஒரு இடத்த நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. என்ன சொல்லணும் அப்படின்னா, பிரம்மா வந்து இந்த ஒளியுடைய எல்லையை கண்டுபிடித்து விட்டார் அப்படின்னு சொல்லி நீ எனக்காக ஒரு பொய் சாட்சி சொல்லணும் அப்படிங்கிறாரு. உன்னை தாளம்பூவும் ரைட், நம்ம இருக்கிறதுக்கு ஒரு இடம் கிடைக்குதே அப்படின்னு சொல்லி அந்த தாளம்பூவும் ஏற்றுக்கொள்கிறது. ஏற்றுக்கொண்ட உடனே நேரா வந்து சிவபெருமான் முன்னாடி வராங்க. சிவபெருமான் கேட்கிறாரு, என்ன அந்த ஒளியுடைய எல்லையை கண்டுபிடித்து விட்டீர்களா அப்படின்னு கேட்ட உடனே பிரம்மா அந்த ஒளியுடைய ஆரம்பத்தை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கான சாட்சிகளை வந்து இந்த தாளம்பூ மட்டும் சொல்ல வர்றாரு. தாளம்பூவும் ஆமா இந்த ஒளியுடைய எல்லத்தை கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே சிவபெருமானுக்கு கடும் கோபம் வருது. கடும் கோபம் வந்தது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்றாருன்னா, பிரம்மா உன்னுடைய தலை அப்படிங்கிறது வந்து ஒரு தலை வந்து படைத்தலுக்குரியது, ஒரு தலை வந்து கற்பனைக்குரியது, ஒரு தலை வந்து ஞானத்துக்குரியது, ஒரு தலை வந்து புத்திக்குரியது. ஆனா அஞ்சாவது தலை இருக்கு பாத்தியா, அதுதான் வந்து உனக்கு ஆணவத்துக்குரியது. அதனால இந்த ஆணவ தலை வந்து மற்ற இருக்கிற நான்கு தலைகளுக்குரிய அம்சங்களையும் கெடுத்து விடும். அதனால இந்த உனக்கு இந்த ஆணவ தலையை வேணாம்னு சொல்லி அந்த இடத்துல வெட்டி எறிகிறாரு பிரம்மாட்ட இருந்து. அப்ப பிரம்மாட்ட இருக்கிற அந்த ஆணவம் அப்படிங்கிற ஐந்தாவது தலை வெட்டி எறிகிறாரு. வெட்டி எரிஞ்ச உடனே பிரம்மா வந்து நார்மலுக்கு வாராரு, ஆணவம் இல்லாத ஒரு பிரம்மாவாக. இந்த விஷயத்துல தாளம்பூ செய்த தவறு அப்படின்னா, பிரம்மாவுக்கு பொய்யாக பொய்ச்சாட்சியாக வந்து பொய் சொல்லுச்சு பாத்தீங்களா. அதனால என்ன பண்றாருன்னா சிவபெருமான், இனிமேல் தாளம்பூ நீ என்னுடைய பூஜைக்கு உகந்த ஒரு மலரே கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த தாளம்பூக்கு ஒரு சாபத்தை கொடுக்கிறாரு.
இந்த விஷயத்துல மட்டும் இல்லைங்க, அவர் ஆணவம் எங்க தலைவிரிச்சாடுதோ அந்த இடத்தில் இந்த சிவபெருமான் வந்து அந்த ஆணவத்தை அழிக்கிறதுக்காக வருவேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை வைக்கிறார். இதனாலதான் பிரம்மாவுக்கு ஐந்து தலையாக இருந்த பிரம்மா இன்று நான்கு தலையாக இருக்கிறார். அதே மாதிரி தாளம்பூவும் பூஜைக்கே வரக்கூடாது. சிவனுடைய பூஜைக்கு உகந்த பொருளே கிடையாது. அது வந்து தவிர்க்க வேண்டிய பொருள். அந்த பொருளை வச்சா சிவபெருமானுக்கு கோபம் வந்து விடும் அப்படிங்கிற காரணமே இந்த காரணம் தாங்க.